ராசி திலகமிட்டு அம்மா மங்கிலிய காரியன்னே மகராசி குடி கொண்டு இந்த மலை மாகாளி கோட்டையிலே அட மகராசி நான் குடி கொண்டு இருக்கு நல்ல வேலையிலே இருப்பது என்ன கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு மாகாளி கேட்கிற மாதிரி இருக்குது. அட ஊரான ஊருக்குள்ளே ஊரெல்லாம் சுத்தி வந்து என் கோட்டையை தேடி எல்லாம் கோபுரத்து சிலையாக அந்த சிலைக்கா சிலவேறி சிலையெல்லாம் ஆடுதடி. அப்படி மாகாளி பாட்டு பாடினா அந்த கோபுரத்து சிலைகள் எல்லாம் குதி குதிச்சு ஆடுமடி. அப்படியே சிங்கம் சிலுத்திருக்கா சிங்காரி வாகனத்தில் அது சிங்கத்தின் மேலே வாராளம் மாகாளி. அம்மா மனசு விட்டு பாடுதம்மா இந்த மகராசி கோட்டையே. அப்படியே எப்படி தெரியுமா? கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அவ காளி மகமாயி மகமாகாளியம்மா.
தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
அங்காளி கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அவ காளி மகமாயி கலந்தா காளியா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
அவனி நிற்பதெல்லாம் முன்முகமாய் வர வேண்டும் மகளிய வர வேண்டும் நான் நினைப்பதெல்லாம் முன்னுறவில் நடக்க வேண்டும்.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
உடனே சோலாம் வீரந்த தட்டி மகாளியம்மா மகாளியம்மா அந்த சொந்தப்பன காடு விட்டு வாதாயம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
உடனே பிறந்த தட்டி மகாளியம்மா, மணி மகாளியம்மா, எங்கள் வேதனையை தீர்த்து வைக்க மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
கட்டி போல வேப்பிலையும் மகாளியம்மா, மணி மகாளியம்மா, உந்த கண்ணால வந்து தட்டி மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
இட்டி போல வேப்பிலையும் மகாளியம்மா, மணி மகாளியம்மா, அடி இல்லிடத்தில் தெரியுதடி மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உன்னே வாழ் போல வேப்பிலையும் மகாளியம்மா, மணி மகாளியம்மா, நீயோ வந்தவன திக்கும் போல மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உன்னே பிரம்பா பிறந்த தட்டி மகாளியம்மா, மணி மகாளியம்மா, அந்த பெத்தாண்டி சன்னதியில் மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உடனே ரொம்ப பிறந்த தட்டி மகாளியம்மா, மணி மகாளியம்மா, அந்த வேதாந்த பட்டணத்துல மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உலக கிரகம் பிறந்த தட்டி மகாளியம்மா, மணி மகாளியம்மா, வந்த கண்ணன் ஒரு மேட்டையில மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
ஐயா வித்தாண்டி சன்னதியில வேப்பவல, அடியே வேப்பவல, நீயும் வித்தாட்டம் அடிக்கு வருபவல.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உலக கிழங்கால பையனா மகாளியம்மா, மணி மகாளியம்மா, நீயும் கரும்பாக திங்கும் புள்ள மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
முழங்காலில் பையெல்லாம் மகாளியம்மா, மணி மகாளியம்மா, நீயும் முறுக்காக திங்கும் புள்ள மகாளியம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உலக கோபுரத்து சிலையழகி மகாளியம்மா, மணி மகாளியம்மா, நீயும் கோட்டை விட்டு வெளியே விளையாடியவம்மா.
ஒரே தன்னானே நானே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே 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 நன்னா.
உலக வந்த போட்டவ கட்டி மகாளியம்மா, வாடி மகாளியம்மா, வாடி மகராசி எஞ்சிருக்கிற மகாளியம்மா.
ஓட தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஏய் ஏய் உடனே சிகப்பு செல்ல காளியம்மா காளியம்மா வாடி மகாளியம்மா, நீயோ சித்தாட்டம் எழுந்து விளையாடியம்மா.
உனக்கு பொற்கோவில் கொண்டவள மாரியம்மா, அடிகாளியம்மா, எந்தன் பொற்கொடியே எந்தன் முன்னே வாடியம்மா.
ஏய் ஏய் மகாளியம்மா வாடி மகாளியம்மா, அந்த கண்ணனூர் மேடையிலே மகாளியம்மா.
உனக்கை கூப்பிட்டு நான் அழைச்ச மாரியம்மா, அடிகாளியம்மா, நீ குய்தோடி எந்தன் முன்னே வாடியம்மா.
ஏய் ஏய் இந்த மைந்தம் கேட்கலையோ தாயே கேட்கலையோ, நீயோ மாளிகையா விட்டு வர்ற மனம் இல்லையா?
உனக்கு ஈட்டி ஓட பிள்ளைய மாரியம்மா, அடிகாளியம்மா, உந்தன் வித்தைகளை யார் அறிவாள் வாடியம்மா.
இந்த கோட்டைக்கு கேட்கலையோ மகாளியம்மா.
உனக்கு பம்ப ஒலிக்கு சத்தம் கேட்கலையோ தாயே கேட்கலையோ, நீயும் குய்தோடி எந்தன் முன்னே வாடியம்மா.
அம்மா கூப்பிட்டு நாங்கள் மகாளியம்மா வாடி மகாளியம்மா, எங்க கூட்டத்தோட வந்து விளையாடிடும் அம்மா.
ஓட கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயே கனகவல்லி, அவ காளி மகமாயி கருமாரியம்மா.
ஏ ஏ வந்து நல்லா நாங்கள் மகாளியம்மா வாடி மகாளியம்மா, வல்ல வலே வந்து விளையாடிடும் அம்மா.
ஓட கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயே கனகவல்லி, அவ காளி மகமாயி கருமாரியம்மா.
ஏ ஏ அப்படியே 60 அடி புத்துக்குள்ளே 70 அடி நாகமம்மா. ஏ அடங்காத புத்துக்குள்ளே அடங்காத பம்பு உண்டு அம்மா. உனக்கு 90 அடி பத்துக்குள்ளே அவ தொலைந்தெடுத்த நாகமம்மா. அடி நாகக்கண்ணிலேயோ நாடகமான வருவை இல்லை. அந்த மாகாளி வடிவினிலே மகராசி உன்னை இழுத்து விளையாட வருவான்னு அந்த வேப்பல்லக்காரிய எப்படி நான் தெரியுமா?
அவளே
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அஞ்சு தலை பம்பு கலகி அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அஞ்சு தலை நாயகிய அழைக்கட்டுமா.
ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அஞ்சு தலை நாகத்தான் அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அஞ்சு தலை நாகண்ண அழைக்கட்டுமா.
அடி 10 தலை நாகநடி மாகாளியம் வந்த நீயும் பறந்தோடி வருமடி மாகாளியா.
ஒரே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அஞ்சு தல நாகன் அழைக்கட்டுமா.
அடி கொல்போ வாசக்காரி மகாளியம்மா, வாடி மகாளியம்மா, நீயும் கோட்டை விட்டு விளையாட வாதாயம்மா.
ஒரே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அஞ்சு தல நாகனியே அழைக்கட்டுமா.
பம்ப மூலங்கம் சத்தம் கேட்கலையே, தாயே கேட்கலையே, நீயும் பறந்தோடி ஓடி வர மனமில்லையா.
ஒரே இட்டி வாழ வேப்பிலையோ மாரியம்மா, காளியம்மா, உந்தன் வித்தைகளை யார் அறிவார் காளியம்மா.
உடனே உடுக்க ஒலிக்கும் சத்தம் மகாளியம்மா, மகாளியம்மா, நீயும் உருண்டோடி வருவையெல்லாம் மகாளியம்மா.
ஒரே பம்பா ஒலிக்கும் சத்தம் கேட்கலையோ, தாயே கேட்கலையோ, குதித்தோடி எந்தன் முன்னே வரவில்லையோ.
யமனோட வாதாடி மகாளியம்மா, மகாளியம்மா, நீயும் எருமக்கடா காவு கேப்ப மகாளியம்மா.
ஒரே பம்பா ஒலிக்கும் சத்தம் கேட்கலையோ, தாயே கேட்கலையோ, நீயும் குதித்தோடி எந்தன் முன்னே வாடியம்மா.
அந்த பரமனோட வாதாடியே மகாளியம்மா, மகாளியம்மா, காவு கேப்பமுல்ல மகாளியம்மா.
உனக்கு கடம்பாடி எல்லை எல்லாம் மாரியம்மா, ஹரி காளியம்மா, காவல் காக்கும் தெய்வம் இங்கே வாடியம்மா.
அந்த தெய்வ கோலத்தை விட்டு இறங்கி வாடியம்மா, வாடி மகாளியம்மா, தேடி உன்னை நான் நினைச்சேன் மகாளியம்மா.
ஒரே பொற்கோவில் கொண்டவளே மாரியம்மா, ஹரி காளியம்மா, நீயே பொற்கொடியே எந்தன் முன்னே வாடியம்மா.
ஏ ராம்தே.
தகுதியதும்.